ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் இந்த வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிறார். ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கடினமாய் நடந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால், நெருக்கத்தின் பாதையில் நடந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால், இல்லை ஆண்டவரே இந்த சோதனையின் காலத்தில் எனக்கு தப்புவிக்க வழியே தெரியலன்னு சொல்லி இருக்கிறீங்க என்று சொன்னால், ஆண்டவரே இந்த உபத்திரம் எனக்கு மிகுந்த பாரமாய் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இந்த வேதனையின் கட்டுகள் என்னை ரொம்ப பாதிக்குது என்று சொன்னால், ஆண்டவர் சொல்கிறார், இது எல்லாவற்றையும் உங்களை மாற்றி உங்களை தேற்றுவேன் என்று சொல்கிறார். ஒரு தாய் எப்படி தேற்றுவாளோ அதே போல இந்த பூமியில் இருக்க தாய் தேற்றுவதை போல் அல்ல, பரலோகத்தின் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு தாயாக இருந்து தாயின் அன்பை தந்து உங்க சூழ்நிலையை மாற்றி, உங்க கடினமான சூழ்நிலையை மாற்றி, நெருக்கத்தின் பாதையை மாற்றி, எல்லா வேதனையின் பாதையை மாற்றி நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்கிறார். இந்த காலை வேளையில இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபடியே செய்வார். உங்களை தேற்றுவார், உங்க சூழ்நிலையை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.